என் பேர் சத்யா, ஹஸ்பண்ட் நேம் சரவணன். நாங்கள் சென்னை ட்ரிப்ளிகன்லேருந்து வந்திருக்கோம். தியா அவென்யூவில் தான் நம்பர் 57 வாங்கியிருக்கோம். ஆட் மூலயமா தான் தெரியும். ரொம்ப நாளாக இடம் பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு எதுவுமே அமையவே இல்லை, செட் ஆகவே இல்லை. அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவர் அன்ஃபார்ச்சுனேட்டாக மீட் பண்ணாங்க. மீட் பண்ணதில் இவர் சில சைட்லாம் காமிச்சாங்க. காமிச்சு பார்த்ததுல இவர் காமிச்சது எல்லாமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. பட்டு எங்கள் பட்ஜெட்க்கு ஒரு இடம் மட்டும்தான் அவர் காமிச்ச ஒரு இடம் வாங்க முடிஞ்சது. அவர் பேர் மிஸ்டர் பிரபாகரன். அவரோட சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. We are very satisfied with him. இன்னொன்று அந்த சாரோட சப்போர்ட்டு, கைட் பண்ண அந்த வே, இது எல்லாமே it was really good. Legal எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக இருந்துச்சு. அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லா இருந்தது லீகல்லாம். நாங்கள் ஒன்றுக்கு ரெண்டு இடம் செக் பண்ணோம், எல்லாமே ப்ராப்பராக பர்ஃபெக்டாக இருந்துச்சு. மற்றது பார்த்த வரைக்கும் சுற்றிலாம் ரொம்ப டெவலப் ஆகலை. பட் எங்களுக்கு ஃபீல் ஆனது இது சீக்கிரம் ஒரு 5 இயர்ஸோ 10 இயர்ஸோ டெவலப் ஆகிடுமோன்னு எங்களுக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ரெண்டு பர்பஸ்க்காக, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, ஒரு 5 இயர்ஸில் டெவலப் ஆகிடுச்சுன்னா வீடு கட்டுறதுக்கான பாசிபிள் கூட இருக்குது. இன்னொன்று பிரபாகரன் சார் பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் கேட்ட பட்ஜெட்டில் ரொம்ப பொறுமையாக காமிச்சு, நாங்கள் வரும்போதெல்லாம் ஆஃப்டர்நூன் 1 to 2 இருக்கும் டைமு. அந்த டைமில் வெயில தான் சுற்றி காமிச்சாங்க. எங்கள் பட்ஜெட்டு காமிச்சதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.